வணக்கம் அன்பு உள்ளங்களே, இன்றைக்கி நம்ம என்ன மீன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு வகையான கடல் மீன் பார்க்க போகிறோம். கடல்லையே இது இருக்கிற வெறா மீன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கடை வெறா அப்படிங்கிறது இந்த மீனோட பேர். நம்ம ஆற்றுல தானங்க விரால் மீன் பார்த்துருப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா முகம் வந்து பாம்போட முகம் மாதிரி வந்து கொல கொலன்ட்டு ஒரு மாதிரி வழ வழ வழன்ட்டு இருக்கும். ஆனால் ரொம்ப ருசியாக இருக்கும் ஆற்றுல இருக்கிற விரால் மீன். இது கடலில் இருக்கிற வெறா, அதனால இதை வந்து கடல் வெறா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நான் இன்னும் சமைச்சு சாப்பிட்டதே இல்லை, அவங்களுக்காக தான் ஃபஸ்ட் டைமாக வாங்கினேன். இது வந்து ரொம்ப விலை கூட, கிலோ வந்து அறநூறுவாக்கு மேலே தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நான் இதை வாங்கினேன். பார்த்திங்கன்னா ரெண்டு மீன் இருந்தது. இது கிட்டத்தட்ட அரை கிலோ தான் இருக்கும். ரொம்ப சின்ன மீன் தான். இதோட முகம் பார்த்திங்கன்னா சாதாரண மீன்கள் மாதிரி தான் இருக்குது. அதோட உடம்புல வந்து வெள்ளை கலர்லேயும் கருப்பு கலர்லேயும் ரெண்டு கோடு இருக்குது. இது இது வந்து சமைச்சு சாப்பிட்ட பிறகு பார்த்திங்கன்னா நல்ல ருசியாக இருந்தது. நடுவில் ஒரே ஒரு வகையான முள் தான் இருந்தது. ஆனால் இதுக்கு எந்த செதிலுமே இல்லை. இதை ரெண்டு பக்கமும் சைடில் வெட்டிட்டு எப்படி இந்த நாக்கு மீன் அதெல்லாம் நம்ம உரிப்போம் அதே மாதிரி தோலை உரித்து எடுத்துட்டோம்னா ரொம்ப சூப்பரான கடை வெறா மீன் ரெடி ஆகிடும். நம்ம எப்படி நமக்கு தேவையாக சமைப்போமோ அதே போல் சமைச்சு சாப்பிட்லாம். Thank you friends.